ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். T N சாம்பியன்ஷிப் திமுக மதுரையில் ஒட்டப்பட்ட poster, man of the series Thalapathy, அழகிரி படத்தில் க்ளூவா, திமுகவினர் சொல்லும் சீக்ரெட். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்து முடிந்தது. அனல் பறந்த மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் கடந்த ஜூன் நான்காம் தேதி வெளியான நிலையில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியின் நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை நிகழ்த்தியது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்த அபார வெற்றி மத்தியில் இந்தியா கூட்டணி இருநூற்றி முப்பத்தி இரண்டு இடங்களை கைப்பற்றி பலமான எதிர்க்கட்சியாக நாடாளுமன்றத்தில் நுழைய வழிவகை செய்துள்ளது. அதே சமயம் தமிழகத்தில் அதிமுக, பாஜக போன்ற கட்சிகளை பல இடங்களில் டெபாசிட் இழக்க செய்திருக்கிறது. இந்த வரலாற்று வெற்றியை திமுக கட்சியினர் பலரும் கொண்டாடி வரும் நிலையில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் ஆதரவாளர் ஒருவர் ஒட்டிய போஸ்டர் சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக மாறியுள்ளது. மதுரையைச் சேர்ந்தவர் ப கோ பிரபாகரன். இவர் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரியின் தீவிர ஆதரவாளராக அறியப்படுகிறார். மக்களவைத் தேர்தலில் திமுகவின் அபார வெற்றியை குறிக்கும் வகையில் மதுரை மாநகர் முழுவதும் மு க அழகிரியை மையப்படுத்தி போஸ்டர் அச்சடித்து தனது படத்துடன் ஒட்டியுள்ளார். அந்த போஸ்டர் தான் தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங்காக மாறி வருகிறது. கிரிக்கெட் தீமில் ஒட்டப்பட்டுள்ள அந்த போஸ்டரில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டிங் ஆடும் புகைப்படத்துடன் மேன் ஆஃப் the match என்றும், தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் லெக் ஸ்பின் போடும் புகைப்படத்துடன் மேன் ஆஃப் the series என்றும் புகழாரம் சூட்டியுள்ளார். அத்துடன் உதயநிதி மற்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் இடையில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி படத்தை அச்சிட்டு இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்ற தலைப்புடன் T N championship D M K என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த போஸ்டரில் துரை தயாநிதியின் புகைப்படமும் இடம்பெற்றுள்ளது. ஆனால் நேரடி அரசியலில் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி ஈடுபடாமல் இருந்து வரும் நிலையில் திடீரென அவர் புகைப்படம் பொருந்திய அரசியல் போஸ்டர் மதுரையில் ஒட்டப்பட்டுள்ளது அரசியல் பேசு பொருளாக மாறியுள்ளது. மீண்டும் முன்னாள் மத்திய அமைச்சர் மு க அழகிரி முழுநேர அரசியலில் ஈடுபட போகிறாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முன்னதாக மு க அழகிரியின் மகன் துரை தயாநிதி உடல்நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் இரண்டு முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேரில் சென்று நலம் விசாரித்தார். தொடர்ந்து துரை தயாநிதிக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சைகள் குறித்து தனி கவனம் செலுத்தி மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். இத்தகைய சூழலில் மக்களவை வெற்றியை கொண்டாட போஸ்டரில் மீண்டும் மு க அழகிரியின் புகைப்படங்கள் இடம்பெற்றுள்ளது அரசியல் வட்டாரத்தில் கவனம் ஈர்த்துள்ளது. மதுரை மாநகரில் ஒட்டப்பட்ட தமிழ்நாட்டின் championship T M K, man of the series Stalin உள்ளிட்ட வாசகங்களோடு மு க அழகிரியின் புகைப்படமும் இடம்பெற்றுள்ள போஸ்டர் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.